Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம Sherin's Kitchen அருமையான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வெஜ்ஜில் தான் பண்ண போகிறோம். puli kulambu, அப்புறம் வறுவல், அதுக்கப்புறமா ஒரு பொரியல் ஒன்று பண்ணிவிட்டு அருமையான ஒரு லஞ்சுனே சொல்லலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற குழம்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் puli kulambu. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், பிடிக்காது அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்லா காரசாரமாக புளிப்பாக அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இன்றைக்கி குழம்பும், அதுக்கு வெண்டைக்காய் வறுவலும், அதுக்கப்புறம் ஒரு கீரை வந்து பொரியலும் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மெனு. இதே போல் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு சில குழம்புங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு என்ன பொரியல் வைக்கலாம், என்ன வறுவல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம் இல்லையா? அதுக்கு இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கக்கூடியது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மசால் வறுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் கலர் மாறினதுமே ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, சீரகம் 1/4 ஸ்பூன், இந்த மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் ஒரு 10-15 வெந்தயம் போல் சேர்த்து அதையும் வறுத்துருவோம். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், இதையும் வதக்கிடுவோம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தான் இந்த மாதிரி மசால் பொடி போடணும். அந்த தேங்காயில் இருக்க அந்த எண்ணெய் பசையிலேயே இது போல் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிடலாம். 150 கிராம் வெண்டைக்காய் இருக்கும், அதை வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வெட்டியிருக்கேன். அது கூடவே கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துட்டு அந்த வலுவழுப்பு போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அந்த வலுவழுப்பு நூல் நூலாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது போல் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வெண்டைக்காய் குழம்பு வந்து நல்லாயிருக்கும், அந்த வலுவழுப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் நம்ம வந்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், 2 வரமிளகாய், இந்த லைட்டாக வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு 300 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை நான் வந்து இந்த சைஸில் வெட்டியிருக்கேன். ரொம்ப மெலிசாக வெட்டாமல் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வெட்டினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் அந்த வலுவழுப்பு அந்த நூல் நூலாக வரும்ல, அதெல்லாம் போயிடும். இப்போ இதை வெங்காயத்து கூட சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. இப்போ இதை நல்லா அந்த வலுவழுப்பு போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இதில் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. ஊற்றாமல் இந்த மாதிரி பொறுமையாக வதக்கி எடுக்கணும். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, அது கூடவே கொஞ்சமாக வெந்தயம், பொரிஞ்சதுமே கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிடுவோம். நான் கொஞ்சம் சின்னதாக வெங்காயம் வெட்டியும் போட்டிருக்கேன், கொஞ்சம் முழு வெங்காயமாகவும் போட்டிருக்கேன். நல்லா ஆறிடுச்சு. முதல்ல இதை அரைச்சி எடுத்துருவோம். வெங்காயம் இது போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து இதில் 3 தக்காளி சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா சுருண்டு நல்லா வதங்கிருச்சு. அந்த வழுவழுப்பு ஒன்று கூட இல்லை பாருங்கள். அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சுனாலே இந்த மாதிரி சீக்கிரமாக நமக்கு வெந்து அந்த வழுவழுப்பு போயிடும். இப்போ இதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து தட்டி அதில் சேர்த்துடலாம். இப்போ மிளகு சீரகம் தட்டணும் இல்லையா, அதை இதில் சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இது கூடயே கொஞ்சம் தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். சூப்பரான ஒரு வெண்டைக்காய் பொரியல் ரெடி. அவ்வளோதான் பாருங்கள், பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துடலாம். கூடவே மசாலாயும் சேர்த்துருவோம். நல்லா மசால் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துடலாம். அவ்வளோதான், அளவுக்கு அதிகமாக வேண்டாம், கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரியே வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சிடலாம். குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷம் வேகணும். அதுக்குள்ளேயும் சரி கீரை இருந்துச்சு, அதையும் ஒரு பொரியல் பண்ணி விட்டுறலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பெரிய வெங்காயமும் 2 வரமிளகாயும். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ஒரு கட்டு முளைக்கீரை எடுத்திருக்கேன், அதை சின்னதாக வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். முளைக்கீரையில் மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, எந்த கீரையில் வேணாலும் பொரியல் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும், தானாக வத்தி வரும். அதுக்கப்புறமா நம்ம கலந்துக்கலாம். இப்போ கலந்தோம்னா என்னென்னா கொட்டும், அதனால கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். தண்ணி எதுவும் ஊற்றலாம் வேண்டாம். இப்போ கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்துடலாம். அவ்வளோதான், ஒரு 2 நிமிஷம் தான் கீரை வந்து நல்லா வெந்துடும். தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா நம்ம ஊற்றவும் தேவையில்லை. நல்லா அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னாலே குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து கீரைக்கு தேங்காய் போட்டுக்கலாம். அடுப்பையும் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே நமக்கு ஒரு கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு என்னாச்சுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், குழம்பு வந்து 10 நிமிஷம் சூப்பராக நல்ல ஒரு பக்குவத்துக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
vendakkai puli kulambu, வெண்டைக்காய் வறுவல், கீரை பொரியல், சாதம். அருமையான ஒரு லஞ்ச் இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு.
இதே போல் செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கவங்க அவ்வளோ ஆக ஓஹோன்னு புகழ்ந்துட்டே சாப்பிடுவாங்க. தட்டை கூட சும்மா விட்டு வைக்க மாட்டாங்க, அதையே வலிச்சு வலிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்கக்கூடிய ஒரு புளிக்குழம்பு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சொல்லப்போனால் சப்பு கொட்டிக்கிட்டே சாப்பிடுவாங்கன்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.